அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். புதன் ஒரு ஜாதகத்துல நீசமாகியோ அஸ்தங்கமாகியோ வக்ரமாகியோ திரிசூன்யத்திலோ பாதகத்திலோ ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சோ இருந்துச்சுன்னா இந்த புதன் முழுக்க முழுக்க பாதிப்புல இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே சமயத்துல ஒரு ஜாதகத்துல மூன்றாம் பாவாதிபதியும் மூன்றாம் பாவமும் பாதிக்கப்பட்டான் இந்த ஜாதகருக்கு தொலைத்தொடர்பு, கம்யூனிகேஷன் இதுல எல்லாம் ஒரு பிரச்சனை கண்டிப்பா உண்டு. தகவல் தொடர்பு சாதனங்கள் எது வாங்கினாலும் அது ஜாதகருக்கு பிரச்சனை வரும். ஒரு விஷயத்தை இவர் மூலியமா கன்வே பண்ணா அது சரியான வகையில் மற்றவங்களுக்கு போய் சேராது. அதன் மூலம் ஒரு பாதிப்பு வரும். காரணம் என்னன்னா, தகவல் தொடர்புக்கு உண்டான மூன்றாம் பாவமும் அவுட்டு, காரக கிரகமான புதனும் அவுட். அப்ப ஒரு ஜாதகத்துல காரகாதிபதியும் பாவாதிபதியும் பாதிக்கப்பட்டா அந்த பாவங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஜாதகருக்கு ஒரு பிரச்சனை. அப்ப மூன்றாம் பாவங்கிறது தகவல் தொடர்பு, இடப்பெயர்ச்சி. அப்போ இத்தகைய அமைப்புடைய நபர்கள் டிரான்ஸ்ஃபர் கேட்டாங்கன்னா அது வந்து சாமானியமா கிடைக்காது. ஏன்னா மூன்றாம் இடம் தான் இடப்பெயர்ச்சி. அப்போ இவருக்கு வந்து மூணாம் பாவமும் கெட்டு போச்சு, காரக கிரகமான புதனும் கெட்டு போயிட்டனால எந்த ஒரு துறையிலுமே ஃபுல்லா சர்வைவல் பண்ண முடியாது. ஏதோ ஒரு ஸ்ட்ரகிள் வந்துகிட்டே இருக்கும். அப்ப இவர்கிட்ட சொல்லக்கூடிய விஷயங்கள் மற்றவங்களுக்கு சரியான வகையில் போய் சேராது. இந்த மாதிரி நபர்கள் ஒரு ஐடி துறையில் இருந்தாங்கன்னா அந்த துறையில சாதிக்கிறது அப்படிங்கிற எண்ணம் இவருக்கு இருந்தாலும் அதன் மூலியமா நெகட்டிவான பலன்களே ஜாதகருக்கு ஏற்படும். மொத்தத்துல பேச்சுற பேசுனால ஜாதகருக்கு பிரச்சனை வரும். இவர் ஒன்று சொல்லுவாரு, அவங்க வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு ஒன்று பேசுவாங்க. அப்ப நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, ஒரு ஜாதகத்துல பாவாதிபதியும் காரகாதிபதியும் கெட்டுவிட்டால் அந்த பாவம் சம்பந்தப்பட்ட காரகத்துவங்கள் அனைத்துமே பாதிக்கப்படும். இப்போ தகவல் தொடர்பு மூலமா இவருக்கு ஃபோன் வாங்கினார்னா ஃபோன்ல பிரச்சனை வரும், கம்ப்யூட்டர் வாங்கினாலும் கம்ப்யூட்டர்ல பிரச்சனை வரும். எந்த வகையிலாவது தகவல் தொடர்பு சாதனங்களை இவர் பயன்படுத்தினால் அதன் மூலியமாக பிரச்சனை வரும். எப்போ பிரச்சனை வரும்? புதன் தசாபுத்திகள், முதன் புதனும் மூன்றாம் அதிபதி தசாபுத்திகளும் நடக்கும் பொழுது இந்த மாதிரி விஷயங்கள் ஜாதகருக்கு ஒரு பிரச்சனையை அதிகமாக உண்டு பண்ணும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப ஒரு மனிதனுக்கு நன்மை நடந்தாலும் சரி, தீமை நடந்தாலும் சரி, நடக்கின்ற தசாபுத்திகளை பொறுத்து தான் அந்த விஷயம் நடக்கும். அப்போ மூன்றாம் பாவமும் புதனும் பாதிக்கப்பட்ட ஒரு ஜாதகருக்கு புதன் தசையோ அல்லது மூன்றாம் அதிபதி தசையோ நடக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த காரத்துவங்கள் பெருமளவில் பாதிக்கப்படும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. நன்றி, வணக்கம்.